வணக்கம். பிரான்ஸ்ல இருக்கிற ரொம்பவே அழகான ஒரு கடற்கரை நகரம் தான் செயின்ட் மாலோ. நீங்க கூட இத பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த பேருக்கு பின்னாடி ஒரு மறைக்கப்பட்ட ரகசியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது நம்ம கொண்டாடுற ஒரு பிரபலமான புனிதரோட கதைக்கு முன்னாடி அவரை உருவாக்கிய, ஆனா நம்ம மறந்த ஒரு வழிகாட்டியோட கதை இருக்கு. செயின்ட் மாலோ இந்த பேர் புனிதர் மாலோ கிட்ட இருந்து தான் வந்தது. ஆனா அந்த மாலோவுக்கே வழிகாட்டுனது யாரு? சரித்திரத்தோட பக்கங்கள்ல மறைஞ்சு போன, ஆனா ஒரு நகரத்தோட தலைவிதியே மாத்தி எழுதின அந்த நபரோட கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம கதை 6ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிக்குது. இதோட ஹீரோ புனிதர் ஆரன். பிரிட்டிஷ் தீவுகளைச் சேர்ந்த இவரு உலக சந்தோஷங்களை எல்லாம் விட்டுட்டு தனிமையில இறைவனை தேடி ஒரு கடினமான பயணத்தை ஆரம்பிச்சாரு.
ஆரோன் அவரோட ஆன்மீக தேடலுக்காகவே பிரிட்டானிக்கு வராரு. அவரோட நோக்கம் அதிகாரமோ புகழோ கிடையவே கிடையாது. இந்த உலகத்தோட சத்தத்திலிருந்து விலகி தனிமையில கடவுளோட ஒன்னு சேரணும், அது மட்டும்தான் அவரோட ஒரே குறிக்கோளா இருந்துச்சு. இது முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட ஆன்மீக பயணம்.
ஆனா பாருங்க, ஆரோனோட பயணம் தனிப்பட்டதில்ல. அது செல்டிக் துறவரம்னு சொல்ற ஒரு பெரிய இயக்கத்தோட ஒரு பகுதி. அந்த காலத்துல நிறைய கிறிஸ்தவ துறவிகள் நகரங்களை விட்டு விலகி இயற்கையோட வாழ்ந்து தனிமையில ஜெபம் செஞ்சா கடவுளை அடையலான்னு நம்புனாங்க. ஆரோனும் அவங்கள ஒருத்தர் தான்.
அவரோட தேடலோட இறுதியில ஆரோன் தனக்கு சரியான இடத்த செசெம்ப்ரே அப்படிங்கிற ஒரு தீவுல கண்டுபிடிக்கிறாரு. ஆனா விதி அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தது. அவர் தேடி போன தனிமை அவரை ஒரு சமூகத்தோட தலைவரா மாத்தப் போகுது. இந்த தீவோட அமைப்பு ரொம்பவே விசேஷமானது. கடல் உள்வாங்கும் போது மட்டும்தான் நிலத்தோட இது இணையும். இது ஆரோனுக்கு தேவையான தனிமையும் கொடுத்துச்சு, அதே நேரத்துல அவரை தேடி வர்றவங்களுக்கும் ஒரு வழியையும் வச்சிருந்தது. ஒரு சரியான பேலன்ஸ்னு சொல்லலாம். இங்கதான் ஆரோனோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஆச்சரியமான திருப்பம் நடக்குது. தனிமையை மட்டும் தேடி வந்த ஒரு துறவி இப்போ மத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மடாதிபதியா மாறுறாரு. அவரோட தனிப்பட்ட தேடல் ஒரு பொது சமூக பொறுப்பா மாறின தருணம் இது.
ஆரோனோட பக்தி ஒரு காந்த மாதிரி மக்களை இழுத்துச்சு. உண்மையா சொல்லப்போனா அவர் ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு நினைக்கவே இல்ல. ஆனா அவரை சுத்தி தானாவே ஒரு துறவிகள் சமூகம் உருவாக ஆரம்பிச்சது. அவரோட அந்த தனிமையான தீவு ஒரு முக்கியமான ஆன்மீக வழிகாட்டுதல் மையமா மாறிடுச்சு.
ஆரோனோட தீவுக்கு வந்து பல பேர்ல ஒருத்தரோட வருகை பிரிட்டானியோட சரித்திரத்தையே மாத்தி எழுத போகுது. அந்த நபர் யாருன்னா பிற்காலத்துல புனிதர்னு போற்றப்பட்ட மாலோ தான். இதுதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை. பிற்காலத்துல தன் குருவையே புகழ்ல மிஞ்ச போற மாலோ ஆன்மீக வழிகாட்டுதல் வேணும்னு ஆரோன் கிட்ட வராரு. இந்த ஒரு சந்திப்பு ஒரு புதிய அத்தியாயத்தையே தொடங்கி வச்சது. இந்த டைம்லைன் ஒரு முக்கியமான மாற்றத்தை காட்டுது பாருங்க. ஆரோன் தன்னோட ஆன்மீக பொறுப்பை மாலோ கிட்ட ஒப்படைக்கிறாரு. மாலோவை தன்னோட வாரிசா நியமிச்சதன் மூலமா அவர் பிரிட்டானியோட எதிர்காலத்தையே வடிவமைச்சாருன்னு கூட சொல்லலாம்.
இப்போ ஆரோனோட அந்த அமைதியான வாழ்க்கை எப்படி ஒரு பெரிய நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு பார்க்கலாம். தனிமையில ஆரம்பிச்ச ஒரு பயணம் எப்படி ஒரு நகரத்தோட உருவாக்கத்துக்கே காரணமா இருந்துச்சு.
இந்த ஸ்டெப்ஸ் பாருங்க, ஆரோனோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு தெளிவா புரியும். அவரு மாலோவுக்கு வழிகாட்டினது நேரா செயின்ட் மாலோ நகரத்தோட உருவாக்கத்துக்கு வழிவகுத்துச்சு. ஒரு துறவியோட அமைதியான பக்தி ஒரு புகழ்பெற்ற நகரத்தோட அஸ்திவாரமா மாறின கதை இது.
சரி, மாலோவுக்கு அந்த பெரிய பிரபலமான நகரம் கிடைச்சது. ஆனா ஆரன் முழுசா மறக்கப்படல. இன்னைக்கும் பிரான்ஸ்ல லம்பலே பகுதியில செயின்ட் ஆரன்னு ஒரு ஊர் இருக்கு. அது அந்த முதல் துறவியோட நினைவை போற்றுது.
ஆரோனை பத்தி இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள். அவரு முறைப்படி சர்ச் மூலமா புனிதரா அறிவிக்கப்படல. மக்களோட அங்கீகாரத்தாலேயே புனிதர் பட்டம் பெற்றவர். இது அந்த காலத்துல இருந்த ஒரு வழக்கம். அது மட்டும் இல்ல, உறுதியாவும் ஆர்வத்தோடும் வாழ்க்கை வாழ்றவங்களோட பாதுகாவலரா அவரை பாக்குறாங்க. தனிமையில ஆரம்பிச்சு ஒரு சமுதாயத்தையே உருவாக்குன அவரோட வாழ்க்கைய மாதிரியே.
இந்த விஷயத்தை நம்ம முடிக்கும்போது இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். நாம இன்னைக்கு கொண்டாடுற பல பெரிய சாதனைகளுக்கு பின்னாடி ஆரோனை போல யாருனே தெரியாத ஆனா ரொம்ப முக்கியமான வழிகாட்டிகள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? இது நிஜமாவே நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம்.